வணக்கம், நான் உங்கள் Manjula Saravanan. மார்ச் 14ஆம் தேதி karadaiyan nombu வருது. அதுக்கு மெயின் வந்து வெல்லம் போட்டு ஒரு அடையும் காரம் போட்டு ஒரு அடையும் செய்வாங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். திங்ஸ் எல்லாம் பின்னாடியும் இது பண்ணுறேன். இது சும்மா நான் என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு ஒரு ஃபோட்டோகிராஃபு. காராமணி கருப்பு இருக்கிறது வெள்ளை காராமணி 2 டேபிள் ஸ்பூன் வறுத்து லைட்டாக ஊற வச்சுக்கோங்க 2 மணி நேரம். அதுக்கப்புறம் குக்கரில் 2 சவுண்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் இனிப்பு அடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரிசி மாவு ஒரு கப்பு செஞ்சாலே ஒரு 10 அடை கிட்ட வருது. உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி பார்த்துக்கோங்க. அரிசி மாவை சூடு வர வரைக்கும் வறுக்கணும். அப்படி கோலம் போடுறதுக்கு ட்ரை பண்ணால் நல்லா கேப் இல்லாமல் இழ வரணும். அது மாதிரி வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஈக்குவல் வெல்லமே ஸ்வீட்டு கரெக்டாக இருந்துச்சு, அதனால் அதுவும் இதுதான். நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்டு பொறுத்து டபுள் ட்ரிபிள்லாம் எப்படி வேணால் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு வெல்லத்தை கரைச்சிக்கோங்க. அந்த தண்ணி எவ்வளோ ஊற்றுனீங்க, அரை கப்பு அது மாதிரினா அதை கணக்கில் வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்ச நேரம் இது பண்ணி அந்த வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு கடாயில் அந்த வெல்லத்தை மாற்றி அதை அப்படியே வடிகட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் மிச்சம் எவ்வளோ தண்ணியோ அந்த தண்ணியும் இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு உப்பு ஒரு சிட்டிகை இப்பயே சேர்த்துட்டேன், அந்த ஸ்வீட்னஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, அந்த டேஸ்ட் இது பண்ணுறது. இந்த நறுக்கின தேங்காயை நெய்யில் வறுத்து வச்சுருந்தேன், அதை போட்டேன். காராமணி 2 டேபிள் ஸ்பூன் வேக வச்சதையும் இதில் போட்டேன். அதுக்கப்புறம் ஏலக்காய் கொஞ்சோண்டு பவுடர் வந்து இது பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிறப்ப இந்த மாதிரி அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிளறுனீங்கன்னா சேர்ந்து ஒரு மாசாக ஃபார்ம் ஆகிடும். இதை மாதிரி ஆனப்புறம் இதுக்கப்புறம் வெறும் அரிசி மாவுலாம் சேர்க்காதீங்க, அது அவ்வளோவா சரியாக வராது. உங்களுக்கு தண்ணியாக தெரிஞ்சுது இதை மாதிரி ஷேப் பண்ண வரலைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கிண்டணும்னு அர்த்தம். கெட்டியாக இருந்ததுன்னா வெந்நீர் லைட்டாக பக்கத்தில் வச்சுக்கிட்டு தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப நிறையாலாம் இது பண்ணிக்காதீங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் ஷேப் பண்ணி இட்லி பானையில் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சா போதும். இது ஆல்ரெடி வெந்த மாவுங்கிறதால ஈஸியாக இதாகிடும். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த லைட்டாக வறுக்கிறது, ஈரப்பதம் இல்லாமல் இது பண்ணுறது. நீங்கள் ஊற வச்சு அரைக்கிற அரிசி மாவாக இருந்தால் கூட அரிசியை ஊற வச்சு களைஞ்சி காய வச்சு மிக்சிலேயோ இதுலேயோ கொடுத்து அரைச்சிட்டு அதையும் லைட்டாக வறுத்துட்டு இதே மாதிரியே செய்யுங்க. நான் செஞ்சது கடையில் வாங்கின அரிசி மாவு தான், அதுலேயே நல்லா தான் வந்தது. இதை அப்படியே வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா அதுதான் இனிப்பு அடை. கார அடைக்கு அதே மாதிரி தான் ஒரு கப்பு அரிசி மாவை நல்லா வேக வறுத்துட்டு அதுக்கப்புறம் தனியாக வச்சுக்கோங்க. வேறு கடாயில் எண்ணெய் வச்சு கடுகு, உளுத்தம்பருப்பு, தேங்காய், இஞ்சி கொஞ்சோண்டு செத்தி வச்சுக்கணும். அந்த இஞ்சி எல்லாத்தையும் போட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு தேவையான சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கேன், உப்பு தேவையானது போட்டு கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டிருக்கேன். அதெல்லாம் நல்லா கொதிக்கிற வர வரைக்கும் லைட்டாக கிண்டி விட்டுட்டே இருங்க. அந்த காராமணி 2 டேபிள் ஸ்பூன் வேக வச்சதையும் இதில் போட்டுருங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து வரப்போ தண்ணி இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை கொட்டி கிளறணும்.
இது தண்ணியும் மாவும் எனக்கு கரெக்டாக சேர்ந்து ஒரே மாசாக ஃபார்ம் ஆகிடுச்சு. எக்ஸ்ட்ரா மாவுலாம் எதுவும் அப்புறம் போடவே இல்லை. இந்த மாவையும் எடுத்து இது பண்ணிவிட்டு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நல்லா கையால் தொடுற மாதிரி வந்தோன்னா கையில் எண்ணெய் தடவிட்டு இப்படி இட்லி மாதிரி ஷேப்பில் இது பண்ணி நடுவில் ஒரு சின்ன டாட் மாதிரி பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வேக வச்ச இது வெல்லம் உடது நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ அடுத்தது இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வேக வச்சுருக்கேன். இதே மாதிரி எவ்வளோ செஞ்சிங்களோ எல்லாத்தையும் ஷேப் பண்ணதெல்லாம் வேக வச்சு எடுத்திங்கன்னா உங்களோட அடை ரெடி ஆகிடும். ரொம்ப நல்லா வந்தது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த அடை ரெண்டையும் செஞ்சுட்டு அன்றைக்கி வந்து நல்ல நேரத்தில் இந்த உருகாத வெண்ணையும் ஓரடையும் ஒரு இந்த அடை ரெண்டையும் வச்சு வெண்ணையும் வச்சு உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் தருவேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாது இருக்க வேண்டும்னு வேண்டி நோன்பு கயிறு எடுத்து கழுத்தில் கட்டிக்கிட்டிங்கன்னா அன்றைக்கி காரடையான் நோன்பு முடிஞ்சிருச்சு. அதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் உங்கள் வீட்டில் என்ன பழக்கம்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் விரைவில் சந்திக்கலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.